அனைவருக்கும் வணக்கம். மீனராசனியர்களான உங்களுக்கு 10 கோடி கடன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்கள், நிச்சயம் உங்களுடைய கடன் அடைபட வழிபிறக்கும். அந்த வகையில் மீனராசனியர்களை பொறுத்த வரைக்கும் தீராத கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று இருப்பவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் முதல் ஞானிகள் வரை அனைவரும் கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறோம். அதேபோல் பெரிய ஞானிகள் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் கடனை அடைப்பதற்கான கடுமையான முயற்சி செய்வார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெருக்கும் கடன் பிரச்சனையும் போராடி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று இருப்பவர்கள் இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனாலும் ஏதோ காரணத்திற்காக கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது. என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகி கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகி கொண்டே போகிறது என்று கவலைப்படுபவர்களா நீங்கள்? இதோ அதற்கு பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது முதலில் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவரது லக்னத்திலிருந்து 6ஆம் இடமான ருணரோக சத்துருஸ்தானம் என ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6க்கு உடையவர் வலுப்பெற்று இருந்தால் அவருக்கு பெருத்த கடன் உண்டாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்றது சாஸ்திரம். என கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் விலக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள், அதே போல் வாங்காதீர்கள் என்கின்றது சாஸ்திரம். கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது மீனராசினியர்களை பொறுத்தவரை முதலாவதாக கடன் பிரச்சனை தீர குலதெய்வ வழிபாடு அவசியம். முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லையிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும். 6 பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் 5 முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும். இப்படி 9 பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கியில் இருந்தாலும் வசூலாகிவிடும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும். காலையில் விழித்த பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவதும் செல்வம் சேர வழி தரும். மூன்றாவதாக குளிகை நேரம். வாங்கிய கடனின் ஒரு பங்கு குளிகை நேரத்தில் அடையுங்கள், நிச்சயம் முழு கடனும் தீரும். அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகளை வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகியுங்கள். நான்காவதாக விநாயகர் வழிபாடு. கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மகா கணபதியே நம என்று கூறி 3 முறை தலையில் கொட்டி கொள்ளுதல் வேண்டும். சதுர்த்தி, சஷ்டி, நாட்களில் நிவேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள். நிச்சயம் கடன் தீரும். அதேபோல் ஐந்தாவதாக பைரவர் வழிபாடு, ருண விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும். அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக நீக்க உதவும். அதேபோல் பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயத்திற்கு தானம் கொடுங்கள். ஆறாவதாக சரபேஸ்வரர் வழிபாடு. வாசி தீரவே காசு நல்குவர் என்ற திருவீழிமிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரார் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டுள்ள செந்நிறையப்பர் என்னும் சார பரமேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோச்சன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீங்க பெற்றார் என்பது வரலாறு. அது மட்டுமில்லாமல் 7 முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரய செலவு குறையும் என்பார்கள். எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பு, ஒரு 5 மிளகு, 1 ரூபாய் நாணயம் மற்றும் பூக்கள் வைத்து ஒவ்வொரு சனிக்கிழமை கடன் தீர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முடிந்ததுக்கு அப்புறமும் அந்த கல் உப்பை நீரில் கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிடுங்கள். இவ்வாறு 9 செவ்வாய்க்கிழமைகள் அல்லது 9 பௌர்ணமிகள் தொடர்ந்து செய்து வர நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதேபோல் பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அல்லது இவ்வளவு கடன் தீர வேண்டும் என எழுதி அவற்றிற்கு பிரபஞ்சத்திற்கு இவ்வளவு பணம் எனக்கு கிடைத்து விட்டது என்று சொல்லி நன்றி கூறுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த இலையை விளக்கில் சுட்டு, அதாவது எரித்து சாம்பலாக்கி அவற்றை நீங்கள் கால்படாத இடத்தில் போட்டு விடலாம். அல்லது அந்த சாம்பலை தூவி விடும்போது எளிதில் உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வழிபிறக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.